Principal of Karpagam College speaking. Okay, one minute. Principal of Karpagam College speaking. Okay okay, one minute. Perumal, Perumal
sir, என்ன சார்?
நம்ம காலேஜுக்கு புதுசா ராமதாசன் ஒருத்தர் வர்றாயா. அவருக்கு வேண்டிய உதவிகளை செய்ய சொல்லி பெரிய பெரிய இடத்துல இருந்து போன் கால்ஸ் வந்துகிட்டே இருக்கியா. தயவு செய்து அவர் வரவேற்க ஏற்பாடு பண்ணியா.
சரி sir.
Okay okay sir, okay madam, okay தம்பி, ஓகே ஓகே சார். ஐயோ, இன்னும் எங்கேயா பில் அடிக்குது? Okay okay.
யாரு அந்த ராமதசரதன்?
தெரியலையே.
பிரின்சிபாலுக்கு எக்கச்சக்கமான டெலிபோனா.
ஏதாவது டொனேஷன் கொடுக்க போறாரா?
வந்த டெலிபோன்ஸ பார்த்தா காலேஜ விலைக்கு வாங்குற மாதிரி தெரியுது. கடைசியில பாரு, பையன் அட்மிஷனா தான் இருக்கணும்.
ராமதசரதன், ராமதசரதன். ஏமா பூலாம் கரெக்டா போடுவீங்களா?
இப்பயே போட்டுமா சார்?
எனக்கு இல்லம்மா, அவருக்கு அவருக்கு.
சரி சார்.
ஏம்பா மோளம் சும்மாவே இருந்தா அப்படி வாசிக்கிறது? மொத்தத்தை இங்கேயே வச்சிருவீங்க, அவர் வந்தா பாக்கி வச்சுங்க. வெரி குட் வெரி குட், அப்படிதான் அப்படிதான். Very good. Stand stand மாதிரி இருந்தா அப்படி வாசிக்கிறது. பெருமாள், எல்லாம் ரெடியா? பன்னீர் சொம்பு ரெடியா? அதெல்லாம் பாத்துட்டியா? பாளைய ஸ்டடியா புடியா? ஸ்டடியா இல்ல, அப்படிதான். என்ன விஜய், நீ என்ன நினைக்கிற? வரவரு எப்படி வருவாரு? பஸ்லயா, கார்லயா, ரயில்லையா, இல்ல லாரிலையா?
சார், வந்திருக்கிற டெலிபோன் கால்ஸ பார்த்தா நிச்சயமா ஹெலிகாப்டர்ல தான் வரணும்.
என்னையா பயமுறுத்துற?
யாரு? நான் வரப்போறேன்னு சில பேரை விட்டு போன் பண்ண சொல்லியிருந்தேனே, அவங்க போன் பண்ணலையா? என் பேரு ராமதசரதன் சார்.
சார், நீங்க ராமதசரதனா? என்ன சார் இது வித்தியாசமா ஒரு போர்டு வச்சிருக்கீங்க?
நான் ஆளே வித்தியாசமானவன் தான். இந்த ஹோட்டல் எல்லாம் காஃபி டம்ளர் திருடாம இருக்கிறதுக்காக இது இந்த ஹோட்டல்ல இருந்து திருடியது அப்படின்னு அடிச்சு வச்சுக்க மாட்டாங்க. அதே மாதிரி என் சைக்கிளை யாரும் திருடக்கூடாதுங்கிறதுக்காக இதை நான் அடிச்சு வச்சிருக்கேன்.
ஜாக்கிரதா சார், போர்டு எவனா திருட்டு போட போறான்.
இந்த காலேஜ்ல பிரின்சிபல் இருக்காரா?
நான் தான் சார் பிரின்சிபால். உங்களை ரிசீவ் பண்ண ஒன் ஹவரா வெயிட் பண்ணிருக்கேன், வாங்க
போலாமா?
ப்ளீஸ் கம் இன் சார். வாங்க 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 சார், உட்காருங்க.
நீங்க உட்காருங்க சார்.
உட்காருங்க சார்.
நீங்க உட்காருங்க சார்.
உட்காருங்க சார்.
நம்ம வேணா ஒன் டூ த்ரீ சொல்லி ரெண்டு பேரும் உட்காந்துருவோமா?
உட்காருங்க சார். என்ன சாப்பிடுறீங்க? Limca, Gold Spot, Thums Up
மூணையும் கொண்டு வர சொல்லுங்க.
Perumal.
தாகமா இருக்கு, தண்ணி கிடைக்குமா?
சார், நீங்க யாரு, எதுக்காக வந்திருக்கீங்க அப்படிங்கறத நான் தெரிஞ்சுக்கலாமா?
எனக்கு இந்த காலேஜ்ல ஒரு வேலை வேணும்.
என்ன வேணும்?
வேலை வேணும்.
வேலை வேணுமா? எழுந்திரியா? அட எழுந்திரியா. வேலை வேணுமா? கேவலம் ஒரு வேலைக்காக இத்தனை பேர் விட்டு போன் பண்ண சொன்னேன். என்ன வேலை வேணும்?
மணி அடிக்கிற வேலை, தோட்டம் பெருக்கிற வேலை, இந்த காலேஜை கழுவுற வேலை, எது கொடுத்தாலும் சின்சியரா செய்வேன் சார்.
என்ன படிச்சிருக்க?
நான் உள்ளூர் காலேஜ்ல எம்எஸ்சி படிச்சுட்டு நியூயார்க் காலேஜ்ல பிஹெச்டி பண்ணிருக்கேன் sir.
Good morning sir.
Good morning.
என்ன சார் இது? முதல்ல போனை வச்சு பயமுறுத்துனீங்க, இப்ப படிப்பை சொல்லி பயமுறுத்துறீங்க. உண்மையிலேயே நீங்க யார் சார்?
தயவு செய்து அதை மட்டும் கேட்காதீங்க, என்னால பதில் சொல்ல முடியாது. வேலை கேட்டேனே
சார், நீங்க படிச்ச படிப்புக்கு உங்களுக்கு இந்த காலேஜ் பிரின்சிபல் வேலையை கொடுக்கலாம்.
கொடுங்களேன்.
சார், ஏன் வேலை போயிடும் சார், புள்ள குட்டிக்காரா. அதனால தயவு செய்து இந்த காலேஜில் ஒரு லெக்சரா வேலைக்கு சேர்ந்துங்க.
சரி பரவாயில்ல. தண்ணி கேட்டேன் வரவே இல்லையே.
மிஸ்டர் ராமதசரதன், இந்தாங்க சார் உங்க அப்பாயின்மெண்ட் ஆர்டர்.
ம், thank you.
ஒன்ன நீங்க வச்சுக்கங்க, ஒண்ணுல கையெழுத்து போட்டு நீங்களே பிரின்சிபால்ட்ட கொடுத்துருங்க. காலேஜ் சட்டத்திட்டங்கள்லாம் நோட்டீஸ் போர்டுல இருக்கு, பார்த்து படிச்சு நடந்துக்குங்க.
என்ன கஜேந்திரன் சார் காலேஜே அமக்கலப்படுத்திட்டாரே, கடைசியில அப்பாயின்மெண்ட்டுக்கு தானே?
நம்ம காலேஜ்ல லெக்சரரா சேர்ந்திருக்காரு.
ஐ சி, I am Pandurangan.
நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன். I am Ramadasaradan.
ஒண்ணு சொல்ல மறந்துட்டேனே, நம்ம காலேஜ் கட்டட நிதிக்காக கங்கை அமரன் இசை நிகழ்ச்சி நடத்துறோம். ஒரு லட்சம் ரூபாய் வசூலாகணும். அதுல நம்ம காலேஜ் லெக்சரர்கள் முப்பதாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்கணும். எல்லா தலையிலையும் கட்டியாச்சு, உங்க தலையிலையும் கட்டுறேன். டேய் கண்ணப்பா, டிக்கெட் புக்கை கொண்டா.
அதெல்லாம் வேண்டாம் சார்.
வேணான்னா விட மாட்டேன் சார், கண்டிப்பா வித்தாகணும். ஏன்னா இன்னையில இருந்து நீங்க இந்த காலேஜ் லெக்சரர். கண்ணப்பா சீக்கிரம் கொண்டாப்பா. இந்தாங்க சார்.
சார், போன ஜென்மத்துல நாங்க என்ன பாவம் பண்ணோமோ தெரியல, இந்த ஜென்மத்துல மாணவர்கள் கிட்ட மாட்டிக்கிட்டு முடிக்கிற தொழிலுக்கு வந்திருக்கோம். நீங்க வேற ஏன் சார் டிக்கெட்டுக்கு கிட்டுன்னு கொடுத்து தொந்தரவு பண்றீங்க? நீங்க லெக்சரர்ஸ் மொத்தம் முப்பதனாயிரம் ரூபாய்க்கு டிக்கெட் விற்கணும்னு எதிர்பார்க்கறீங்கல்ல? இந்தாங்க சார் முப்பதனாயிரம் ரூபாய், இதை என் நன்கொடையா வச்சுக்கோங்க. அப்பாவி லெக்சரர்ஸை தொந்தரவு பண்ணாதீங்க.
அப்பா ஏன் தொல்லை விட்டது.
Good morning. My name is Ramadasaradan. I am your lecturer for biology. டேபிளுக்கு பட்டாசுலாம் வைக்கலையா? என்ன ஸ்டூடெண்ட்ஸ் நீங்களா? இது பாருங்க, நீங்க என்ன லெக்சரரா நினைக்க வேண்டாம், ஒரு நல்ல நண்பனா நினைங்க, அது போதும். நீங்க என்ன எப்படி வேணா கூப்பிடலாம். மெது வடை, மசால் வடை, தயிர் வடை, தவளை வடை, ஆமா வடை, கீரை வடை, as you please. ஆனா உங்களை விட எனக்கு கொஞ்சம் வயசு ஜாஸ்தி, அதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
நீங்களாம் என் கிளாஸ் ரூம்ல இருக்கணும்னு நான் வற்புறுத்தவே மாட்டேன். இருந்தா மட்டும் உங்களுக்கு படிப்பு வந்துட போகுதா? இல்ல படிச்சா மட்டும் வேலை கிடைச்சிட போகுதா? இல்ல வேலை கிடைச்சா மட்டும் சம்பளம் வந்துட போகுதா? இல்ல சம்பளம் வந்தா மட்டும் பிரச்சனைகள் தீந்துட போகுதா? இருந்தாலும் நீங்க எல்லாம் பெரிய மனசு பண்ணி இந்த கிளாஸ்க்கு படிக்க வந்திருக்கீங்க. ஏன்னு எனக்கு நல்லா தெரியும். எனக்கு சம்பளம் கிடைக்க கரெக்ட் தானே? காதல் விவகாரங்கள்ல ஈடுபட்டிருக்கிற மாணவ மாணவிங்களுக்கு சொல்றேன், நீங்க தாராளமா காதலிங்க. இந்த வயசுல காதலிக்காம வேற எந்த வயசுல காதலிக்க போறீங்க? நீங்க யார காதலிக்கிறீங்களோ அவங்க பக்கத்துலயே என் கிளாஸ்ல உட்காந்துக்குங்க, தப்பு இல்ல. ஆனா எல்லாம் அளவோட இருக்கட்டும். என்னமா நான் சொல்றது கரெக்ட் தானே?
அதெல்லாம் எனக்கு தெரியாது சார். எனக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு.
Cigarette smoking is injurious to health அப்படின்னு கவர்மெண்ட்ல வார்னிங் எல்லாம் கொடுத்திருக்காங்க. ஆனா சிகரெட்ல அதிகமா விற்பனை ஆயிட்டு தான் இருக்கு. அதனால நீங்க தாராளமா சிகரெட் பிடிக்கலாம், தப்பு இல்ல. என்ன பார்த்து மறைக்கணுங்கிற அவசியமும் இல்ல. ஆனா என்கிட்ட நெருப்பு போட்டி மாத்திரம் கேட்காதீங்க. நேரமாவது உங்க உத்தரவோட நான் பாடத்தை துவங்கலாமா? சம்பளம் வாங்குறேனே. Thank you. Lions Club of Avadi form for donation of eyes. இது என்ன அப்ளிகேஷன் ஃபார்ம்? இதை யார் என் டேபிள்ல வச்சாங்க?
நான் தான் சார்.
என்னது இது?
நீங்க நினைக்கிற மாதிரி காலேஜ் இது இல்ல சார். அதுலயும் நான் இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட் லீடர். இந்த கிளாஸ்ல லெக்சரரை நாங்க குருவா தான் நினைப்போம். நீங்க கையில வச்சிருக்கீங்களே அது இறந்து போன பிறகு உங்க கண்களை தானமா கொடுக்கறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம். நான் என் கண்ணை தானமா கொடுக்க போன போது நிறைய அப்ளிகேஷன் ஃபார்ம் வாங்கிட்டு வந்தேன். ஏற்கனவே பல மாணவர்களும் ப்ரொஃபசர்களும் லெக்சரர்களும் இதுல கையெழுத்து போட்டாச்சு. உங்க கையெழுத்துக்காக உங்க டேபிள்ல வச்சிருக்கேன். நீங்க இறந்து போன பிறகு உங்க கண்களை தானமா கொடுக்க முடியுமா சார்?
பிரதர், இங்க கொஞ்சம் வர முடியுமா? என் கண்ணு ஷார்ட் சைட் கண்ணு, பரவாயில்லையா?
பரவாயில்ல சார்.
உங்க பேர் என்ன?
விஜய்.
பூவா தலையா சொல்லுங்க. சொல்லுங்க பிரதர்.
பூ.
கரெக்ட், பூதான். நான் மனசுல ஒன்ன நினைச்சுக்கிட்டு தான் அந்த காலேஜ்ல வேலைக்கே சேர்ந்தேன். அது உங்க மூலமா நிறைவேறிடுங்கிற நம்பிக்கை எனக்கு வந்தாச்சு.
என்ன சார் சொல்றீங்க?
போக போக அது உங்களுக்கே புரியும் பிரதர். கையை தட்டிட்டாங்க. இனிமே கையெழுத்து போடாம இருந்தா அசிங்கம்.
சார் எதுக்கு சார் ரெண்டு கையெழுத்து போடுறீங்க?
எனக்கு ரெண்டு கண்ணு இருக்கே. நாளைக்கு அவர் ஒரு கையெழுத்து தான் போட்டிருக்காரு, அதனால ஒரு கண்ணை தான் எடுத்துக்க முடியும் அப்படின்னு என்ன மாதிரி குழப்பற அதிகாரி எவனா சொன்னாக்க, செத்து போன போனா எழுந்து வந்தா கையெழுத்து போட முடியும். அதனால சேஃபா ரெண்டு கையெழுத்து போட்டிருக்கேன்.
சார்
கை நாட்டு வேணாங்கிறியா? ஓகே.